கோட்டக்குப்பத்தை சேர்ந்த அப்துல் முத்தலிப் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அன்பளிப்பை கேட்டு பெறலாமா? இதை பற்றி மார்க்கம் சொல்லும் வழிமுறை என்ன? தொடர்ச்சியாக மக்களிடம் அன்பளிப்பை கேட்டு பெறுபவரை குறித்து இஸ்லாம் என்ன அறிவுரை சொல்லுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில ஒருவர் இன்னொருவருக்கு ஏதேனும் சில பொருட்களை, அது மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்தால் அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிற பொருட்களை தாராளமாக என்ன செய்து கொள்ளலாம், ஒருவர் பெற்றுக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் வாழக்கூடிய காலத்துல பல பொருட்களை அடுத்தவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறாங்க. மற்றவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமான பொருட்களை அன்பளிப்பாக வழங்கும் பொழுது அதை அன்பளிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றும் இருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல ஒருவர் அடுத்தவருக்கு அன்பளிப்பு கொடுப்பதோ ஒருவர் பிறரிடம் பிறரிடம் அன்பளிப்பை பெற்றுக்கொள்வதோ அது மார்க்கம் அனுமதிச்ச ஒண்ணு, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதே அன்பளிப்பை அடுத்தவர்கிட்ட கேட்டு பெறலாமா? அல்லது வாய் விட்டு கேட்காட்டாலும் நம்ம இப்படி போய் நின்னோம்னா நமக்கு அன்பளிப்பு தந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்பளிப்பை பெறக்கூடிய நோக்கத்துல நாம நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளலாமா? இது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒண்ணா என்று கேட்டால் இது மார்க்கத்துல அறவே அனுமதிக்கப்படாத ஒண்ணு. அடுத்தவங்களா நம்மள்ட்ட வந்து அன்பளிப்பு கொடுக்கறாங்கன்னு வைங்க, அதை நம்ம வாங்கி கொள்வது பிரச்சனையே இல்லை. எப்ப நாம ஒரு ஆள்கிட்ட வந்து அன்பளிப்பை கேட்கிற ஒரு நிலையில் வருகிறதோ அப்படி கேட்கக்கூடிய நிலை வருவதையே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அறவே அனுமதிக்கிறது இல்லை. எந்த அளவுக்குனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்களுக்கு உரை நிகழ்த்தும் பொழுது அல் எதுல் உல்யா, உயர்ந்த கை, அதான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கை தான் பிறரிடத்தில் வாங்கக்கூடியதை விட பிறருக்கு கொடுப்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொன்னதை போல பிறர்கிட்ட உதவியை எதிர்பார்த்தே எல்லா நேரத்திலும் இருக்கணும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யல, ஒரு வலியுறுத்திய ஒரு காரியமாக குறிப்பிடல. இப்ப நம்ம அங்க போய் நின்னோம்னா நமக்கு ஏதாவது கண்டிப்பா கையில தருவாங்க, பணமா தருவாங்க அல்லது பொருளா தருவாங்க என்கிற ஒரு ஆசையில எதிர்பார்ப்புல நாம ஒரு இடத்தில் போய் நிற்பதை, நம்ம அங்க போய் நிக்கிறதுனால நமக்கு சில ஆதாயம் கிடைக்கும் என்று இது போன்ற ஒரு நிலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யல, நமக்கு அனுமதிக்கவில்லை. அல்லாஹுவின் தூதர் எதை சிறந்ததை சொல்றாங்க, நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற இடத்துலதான் இருக்கணுமே ஒழிய அடுத்தவங்களிடமிருந்து பெறக்கூடிய ஒரு ஆட்களாக நீங்க இருக்காதீங்க அப்படின்னு இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பொதுவாக சொல்லக்கூடியது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நேரங்கள்ல சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இப்ப கையில காசே இல்லைன்னா கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, இப்ப என்னிடத்துல கையில காசே இல்லைன்னா நான் உடனே அடுத்தவங்கள்ட்ட போய் ஏதாவது நான் கேட்டு வாங்கிட முடியாது. அந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு வேலையாவது செய்ய முடியுமா, அதன் மூலம் ஏதாவது கொஞ்சம் பொருளாதாரத்தையாவது சம்பாதிக்க முடியுமா? அப்படி ஒரு நிலை இருந்துச்சுன்னா முதல்ல அந்த சின்ன வேலையாவது செய்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயத்தான் நம்ம பயன்படுத்தணுமே ஒழிய அடுத்தவங்கள்ட்ட போய் கை கட்டி நிற்கக்கூடாது என்பதைத்தான் ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, பல நேரங்களில் வலியுறுத்துகிறார்கள். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி, உமர் இப்னுல் ஹத்தாப், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு ஒரு முறை அழைச்சு அவங்களுக்கு சில பொருட்களை கொடுக்கறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க உமர் அவங்க எதையுமே கேட்கல. அல்லாஹுவின் தூதரா என்ன செய்யறாங்க, தன்னுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைத்து யுஅதீனி அல் அத்தா, உமர் அவங்க குறிப்பிடுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சில விஷயத்தை கொடுத்தார்கள். அப்ப சில பொருட்களை கொடுக்கிற பொழுது நான் அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னேன், அஅதிஹி அஃகர இலைஹி மின்னி, அல்லாஹுவின் தூதரே என்னை விட யார் ஏழ்மை நிலையில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க அதை கொடுங்களேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நண்பருக்கு ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது உமர் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன சொல்றாங்க, எனக்கு நீங்க இதை தராதீங்க, என்னைய விட நிறைய ஏழைகள் இருக்கிறாங்களே, நீங்க அவங்களுக்கு இதை கொடுங்களேன் என்று அல்லாஹுவின் தூதரிடத்துல இப்படி சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல தான் அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹுதுஹு உமரே நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், வமா ஜாஅக மின் ஹாதல் மால், இந்த செல்வத்திலிருந்து எது உங்களிடத்திலே வருகிறதோ உங்களிடத்தில் வருகிற ஒன்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு அடுத்து முக்கியமாக சொல்லுகிறார்கள், வ அன்த கைரு முஷ்ரிஃபின் வலா சாயிலின், நீங்க அந்த செல்வத்தை கேட்டு பெறாமலும் அல்லது அந்த செல்வம் தனக்கு கிடைச்சிடணும் என்று அதை நோக்கி நீங்கள் முயற்சிக்காமலும், ஒரு செல்வம் நமக்கு நம்ம இங்க போய் இன்னும் நமக்கு கிடைச்சிரும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, அல்லது வாய் விட்டு எனக்கு தாங்களேன் என்கிற ஒரு நிலையும் இல்லாம எது உங்களிடத்திலே வருகிறதோ ஃபஹுதுஹு, நீங்க அந்த பொருளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வமா லா, அப்படி இல்லாம நீங்களா கேட்டு வாய் விட்டு கேட்டு பெறுற மாதிரி ஒரு பொருள் இருந்துச்சுன்னா, அல்லது வாய் விட்டு கேட்காட்டலும் நம்ம அங்க போய் நின்னாலேயே நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து நமக்கு கொடுக்கிற மாதிரி ஒண்ணு வந்தது என்று சொன்னால், ஃபலா துத்பிஹு நஃப்ஸக், நீங்க அந்த விஷயத்துல உங்களுடைய உள்ளத்தை கொண்டு போவாதீங்க. நீங்க அப்படி நீங்க போகணும்னு ஆசைப்படாதீங்க. நீங்களா கேட்டு பெறக்கூடிய ஒரு நிலை வந்தால் அதை தயவு செய்து செய்யாதீங்க. உங்களுடைய உள்ளத்துல உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணத்தை உங்களுக்கு தூண்டிட வேண்டாம். எது நீங்க கேட்காம, எது அதை நீங்க அடைவதற்கு எந்த முயற்சி எடுக்காம அடுத்தவங்களா உங்கள்கிட்ட வந்து கொடுக்கறாங்களோ அப்படி கொடுக்கக்கூடிய அன்பளிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்வது ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று அல்லாஹுவின் தூதர் தன்னுடைய நண்பர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில அன்பளிப்பு குறித்து நாம பெறக்கூடிய முக்கியமான பாடம்னா, கேட்டு பெறுவது ஃபர்ஸ்ட் அன்பளிப்பே வராது. இப்ப எனக்கு ஒரு பொருள் வருது, எனக்கு அதை கொடுங்கன்னு கேட்கிறேன், கேட்டுட்டு அந்த பொருளை எனக்கு கையில கிடைச்ச உடனே ஆ இது எனக்கு அன்பளிப்புன்னு சொன்னா அது எப்படி அன்பளிப்பா வரும்? அது எனக்கு தேவையான ஒன்னை நான் கேட்டு பெற்றிருக்கிறேன், அது சொந்தக்காரங்களா இருந்தா ஒரு உரிமையோடு பெற்றிருக்கிறேன் என்றுதான் அதை சொல்ல முடியுமே ஒழிய அது அன்பளிப்பாக வராது. அப்ப அன்பளிப்புனாலேயே நம்ம கேட்காம இருக்கிறது, இன்னும் நம்ம வாய் விட்டு கேட்காட்டலும் நம்முடைய செயல்களின் மூலம் நமக்கு தந்துருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம அடுத்தவர்களா முன் வந்து நமக்கு தரக்கூடியதுதான் அன்பளிப்பு. அந்த அன்பளிப்பை நாம பெற்றுக்கொள்வது அது மார்க்கம் நமக்கு எந்த ஒரு தடையும் சொல்லல. நாமளா கேட்டு பெறக்கூடிய அல்லது நாம வாய் விட்டு கேட்காமல் நம்முடைய செயல்பாடுகளின் மூலம் அது நமக்கு கிடைச்சிருன்ற ஒரு எண்ணத்துல இது போன்று நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அன்பளிப்பை அதுல நீங்க உங்களுடைய உள்ளத்தை பின்தொடர செய்யாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிட்டதுனால இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக என்ன செய்யணும், ஒருவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். கேட்டு பெறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அன்பளிப்புகளை நாம கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ்வின் தூதரால் நமக்கு அறிவுறுத்தப்பட்ட செய்தி என்பதை அந்த முஸ்லிம்ல உள்ள அந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம்.
الله أكبر الله أكبر.